இது ஒரு ஆண் ஜாதகம். லக்னத்தில் கேது, இரண்டாம் இடத்தில் சூரியன் புதன், மூன்றாம் இடத்தில் குரு சுக்கிரன். குரு ஆட்சி பெற்றுள்ளார், சுக்கிரன் உச்சமாக உள்ளார். நான்காம் இடத்தில் சனி பகவான் நீச்சமாகியுள்ளார். ஐந்தாம் இடத்தில் சந்திரன் உச்சமாக பெற்றுள்ளார். ஏழாம் இடத்தில் ராகு, எட்டாம் இடத்தில் மாந்தி, 10ஆம் இடத்தில் செவ்வாய் திக்பலம் அடைந்துள்ளார். லக்னம் என்ற நட்சத்திராதிபதி செவ்வாய் திக்பலம் அடைந்திருப்பது இந்த ஜாதகரின் மிகப்பெரிய சிறப்பு. லக்னத்துக்கு அதிபதியான சனி பகவான் நீச்சம் அடைந்திருந்தாலும் திக்பலம் அடைந்துள்ள செவ்வாயின் பார்வை பெற்றிருப்பதனால் நீச்சபங்க ராஜயோகம் அடைகிறார். லக்னத்துக்கு இரண்டில் சூரியன் எட்டாம் இடத்து அதிபதியாக உள்ளவர். அவர் ஒன்பதாம் இடத்து அதிபதியான புதனுடன் இணைந்திருப்பதனால் இந்த குடும்பம் அரசாங்க வருமானம் உள்ள குடும்பமாக இருக்கும் என்பதனை இது காட்டுகிறது. லக்னத்துக்கு மூன்றாம் இடத்தில் குரு ஆட்சி பெற்றும் சுக்கிரன் உச்சம் பெற்றும் இருப்பதனால் இவர் எடுக்கக்கூடிய முயற்சிகள் அனைத்திலும் முதலிலேயே வெற்றி அடைவார் என்பது இந்த ஜாதகருடைய அமைப்பு. நான்காம் இடத்து அதிபதியாக செவ்வாய் உச்சமடைந்திருப்பதாலும் நான்காம் இடத்தில் நீச்சம் பெற்ற சனி பகவான் நீச்சபங்க ராஜயோகம் அடைந்திருப்பதனாலும் இவர்களுக்கு நிலபுலங்களும் வீடுகளும் அதிகமான அளவில் இருக்கும். லக்னத்துக்கு ஐந்தாம் இடத்தில் சந்திரன் உச்சம் பெற்றிருப்பதனால் தாய் அரசாங்க வேலையில் இருப்பதற்கு வாய்ப்புகள் உள்ளது. லக்னத்திற்கு ஏழாம் இடத்தில் ராகு அமர்ந்திருப்பது, அந்த ஏழாம் இடத்து அதிபதி சந்திரன் ஐந்தில் இருப்பது, இவர் காதல் செய்திருக்க வாய்ப்புண்டு. அந்த காதல் நிறைவேறுமா என்று பார்க்கும் பொழுது லக்னத்துக்கு ஐந்தாம் இடத்து அதிபதியும் ஏழாம் இடத்து அதிபதியும் ஒன்றாக இருக்கிறதா அல்லது ஏதாவது ஒரு வகையில் சேர்ந்திருக்கிறதா என்று பார்க்கும் பொழுது சந்திரனுக்கும் சுக்கிரனுக்கும் சம்பந்தம் இல்லாமல் இருப்பதனால் இந்த காதல் தோல்வியில் முடியும். லக்னத்துக்கு பத்தில் செவ்வாய் இருப்பது, பொதுவாக ஒரு ஜாதகருக்கு 10ஆம் இடம் அவர் பார்க்கும் வேலையை சொல்லும். இங்கு லக்னத்திற்கு பத்தில் திக்பலம் பெற்ற செவ்வாய் இருப்பதனால் இவர் விளையாட்டு துறையில் ஒரு ஆர்வமுடையவராக இருப்பார். இவர் ஒரு தனியார் பள்ளியில் பிடி மாஸ்டராக வேலை செய்து கொண்டிருக்கிறார். இது ஒரு ஆணின் ஜாதகத்தின் பற்றிய ஆய்வாகும். மிக்க நன்றி.